சென்னை பள்ளிக்கரணை பிரதான சாலையில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படாமல் சாலைகள் சேதமடைந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, சாலை பணிகளின் முழுமையடையாமல் இருப்பதால் பெரும் பள்ளங்களாக காட்சியளிக்கிறது சென்னை முழுவதுமே. நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளோட நிலவரம் குறித்து கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
சண்முகவேல், தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை பள்ளிக்கரணை நாராயணபுரம் சாலை. குறிப்பாக இந்த சாலை என்பது வேளச்சேரி ஹைரோடு என்று கூறக்கூடிய இந்த சாலை சென்னை வேளச்சேரியிலிருந்து வெஸ்ட் தாம்பரம் பெருங்குளத்தூர் இணைக்கக்கூடிய முக்கிய சாலையாக இருக்கிறது. இந்த சாலை வழியாக தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் என்பது கடந்து செல்லும். இந்த நிலையில் இந்த சாலை என்பது தற்போது நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகள் நமக்கு தெளிவாக உணர்த்தும் முழுவதுமாக சேதமடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக மழைநீர் வடிகால் பணிகள், சாலைகள் விரிவாக்க பணிகள் உள்ளிட்ட பணிகள் காரணமாக தோண்டப்பட்ட பள்ளங்கள் என்பது முறையாக மூடப்படாத காரணத்தினால் சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்து வாகனங்களை இயக்க முடியாமல் குறுகலாக காணப்படுகிறது. இதனால் இப்பகுதி வழியாக பயணிக்கக்கூடிய வாகனங்கள் விபத்து ஏற்படக்கூடிய சூழல் நிலை வருவதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். அது மட்டுமல்லாமல் இந்த சாலை வழியாக ஐடி துறையில் பணியாற்றக்கூடிய பெரும்பாலான மக்கள் பயணம் மேற்கொள்வார்கள். குறிப்பாக துரைப்பாக்கம், ஓஎம்ஆர், ஈசிஆர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் செல்லக்கூடிய சாலைகளுக்கு இந்த சாலைகளை பயன்படுத்தி வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் காலை மற்றும் மாலை நேரங்களில் அதிகப்படியாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதனால் தினசரி காலை நேரங்களில் உரிய நேரத்திற்கு பணிக்கு செல்ல முடியாமல் நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை இந்த சாலை இரண்டு கிலோமீட்டரை கடப்பதற்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் செலவாவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த சாலைகளில் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென பள்ளங்களில் குள்ளாக விழுந்து விபத்து ஏற்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்பதாகவே பகுதி மக்கள் குற்றம் சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு வருட காலமாக அடுத்தடுத்து மழைநீர் வடிகால் பணிகள், அதே போன்று குடிநீர் வாரியம் சார்ந்த பணிகள் உள்ளிட்ட பணிகள் மாறி மாறி நடைபெற்று வருகிறதே தவிர இங்கு சாலை அமைக்கக்கூடிய பணிகள் என்பது மெத்தனமாகவே நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாகவே பொதுமக்கள் கடும் துயரங்களை சந்தித்து வருகிறார்கள். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதியில் நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சிகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. தினசரி இச்சாலைகளை கடப்பதற்கு பெரும் போராட்டத்திற்கு மத்தியிலேயே சாலைகளை கடக்கக்கூடிய சூழல் என்பது நிலவி வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக பருவமழை நெருங்குவதற்கு முன்பாக இந்த சாலைகளை சீரமைக்கக்கூடிய பணிகளில் நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.